நம்ம ஆட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் ஆட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். நம்ம சந்தை பார்த்திங்கன்னா நைட் சனிக்கிழமை வார வாரம் ஒரு 4 மணி சுமாருக்கே ஆரம்பிச்சிருது. வளர்ப்பு குட்டி, செம்மறி வளர்ப்பு குட்டி, வெள்ளாட்டு குட்டி, வெள்ளாட்டு கிடாயி, செம்மறி கிடாயி, சினையாடு, இது மாதிரி எந்த ஆடு வாங்கணுமாலும் கூட நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் என்ன குட்டி வந்திருக்கு, என்ன ஆடு, குட்டி என்ன விலை, சினையாடு என்ன விலை, பெரிய கிடாயி, வெள்ளாட்டு கடையில் என்னென்ன விலைங்கிறத முழுசாக போய் பார்க்கலாம். வாங்க. நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கின்னு நம்ம வீடியோத்தை வாரம் வாரம் இடம் பாருங்கள். ஆட்டுச்சந்தை, கோழிச்சந்தை, நாட்டுக்கோழி சந்தை இருக்குது, கட்டுசாவல் சந்தையும் வீடியோ இடம் பாருங்கள். இந்த குட்டி எல்லாமே மேய்ச்சேரி ரக செம்மறி குட்டி, வளர்ப்பு குட்டிங்க. பார்த்திங்கன்னா இந்த 2-3 வாரமாக விலை ரொம்ப அதிகமாகவே போயிட்டுருக்கு. வார வாரம் விலை வந்து குட்டியோட விலை வந்து அதிகமாகிட்டே போகுது. 6500, 7000, 7500 வரைக்கும் போயிட்டுருக்கு. இந்த வாரம் பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற குட்டி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெருவாட்டான குட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா ஜோடி 7.5, 7300, 7200 சொல்லிகிட்டு இருக்காரு. இதில் இருக்கிற குட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ சைஸ் வாரியாக இருக்குங்க. சின்ன குட்டி வந்து ஓரளவுக்கு நடுத்தரமான குட்டி 6200, 6300, 6 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. கொஞ்சம் பெரிய குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா 7.5, 7200, 7300, 7 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. இப்போ வேணால் பார்த்திங்கன்னா குட்டியோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக விலை போயிட்டுருக்கு. குட்டியும் இங்கே வியாபாரிகிட்ட கேட்டால் குட்டியும் வளர்ப்பு குட்டி கிடைக்கிறது இல்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. ஏன்னா இப்போ சம்மர் சீசனில் நிறையா வாங்கி வளர்த்துறாங்க. அதனால் வந்து குட்டியோட விலை அதிகமாகி போச்சு. இதில் இருக்கிற குட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி வந்து 7200 வருங்கிற மாதிரி சொன்னார். ஒரு 100 200 குறைச்சி கொடுக்கலாம், 7 ரூபாய்க்கு கீழே குறையாதுங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இந்த குட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீட்டு போக்கான வாழலாம் வாட்ட சாட்டமான குட்டியாகவே இருக்குது. வளர்ப்புக்கு வாங்குற நண்பர்கள் வந்தீங்கன்னா எடுத்துக்கலாம். ஏன்னா விலை தான் கொஞ்சம் அதிகமாக சொல்கிறாங்க, கொஞ்சம் பார்த்து. இதில் இருக்கிற ஆடு பார்த்திங்கன்னா சினையாடும் இருக்குது, குட்டி ஆடுமே இருக்குங்க. ஒரு ஆடு பார்த்திங்கன்னா ஆட்டோட தரத்தை பொறுத்து பல்லை பொறுத்து விலை சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓரளவுக்கு 2 பல்லாடு, 4 பல்லாடு பார்த்திங்கன்னா ஒரு குட்டியோடு இருந்துச்சுன்னா ஒரு ரேட்டுங்க, 2 குட்டியோடு இருந்தால் ஒரு ரேட்டு. சினையாடு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 12,500, 13,000, 15,000, 16,000 இந்த ரேஞ்சில் வந்து ஒரு ஆடும் போயிட்டுருக்கு. இந்த சமயத்தில் வந்து வளர்ப்புக்கு நல்லா குட்டிங்க, நல்லா ஆடு வருது. அந்த சமயத்தில் வளர்த்துறீங்க, வாங்கி வளர்த்துறவங்க வாங்கி வளர்த்திக்கலாங்க.
எப்படின்னா பார்த்திங்கன்னா நம்ம பனிக்காலத்தில் ஆடு வாங்கினோம்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா அம்மை நோய், இந்த சளி நோய், இது மாதிரிலாம் வந்து பிபிஆர் இதெல்லாம் வந்து அதிகமாக வரும். இப்போ வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதெல்லாம் நோய் வாய்வு கொஞ்சம் கம்மியாக படும். அதனால் பார்த்திங்கன்னா இப்போ வாங்குறவங்களோட ஆர்வம் அதிகமாக இருக்குது. செம்மறி ஆடு, வெள்ளாடு, இந்த செம்மறி வளர்ப்பு குட்டியெலாம் வாங்குறவங்க அதிகமாக இருக்குது. தேவைப்படுற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா சினையாடாக இருந்தாலும் சரி, இல்லை குட்டியோட வேணுமானாலும் சரி, 2 குட்டி ஆடு, ஒத்த குட்டி ஆடு, இது மாதிரி நல்லா கைப்பழக்க ஆடு நல்லா பார்த்து தரமான ஆடாக எடுத்துக்கலாம். நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா மயிலம்பாடி ஆடும் வருது. நம்ம அதிகமாக பார்த்திங்கன்னா மேச்சேரி ரகம் தான் வருது. செம்மறியிலே வந்து மேச்சேரி ரக செம்மறி ஆடு தான் அதிகமாக வருது. தேவையான நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மணி 5 மணிக்கு வந்தீங்கன்னா எதாக இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம். கறி கடாயாக இருந்தாலும் சரி, கோயில் இது விசேஷம் தேவத்துக்கு இது மாதிரி ஒரு 10 கிலோ 15 கிலோ சைஸு, 20 கிலோ சைஸு, இது மாதிரி எந்த சைஸாக இருந்தாலும் கிடாய் வேணுங்கிறீங்க வந்தீங்கன்னா எடுத்துக்கலாம். நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குதுங்க. நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சந்தை. சேலத்துலேருந்து வர நண்பர்கள் எடப்பாடி இப்போ வர பஸ்ஸில் ஏறி கொங்கணாபுரம் இன்னும் இறங்கி கொங்கணாபுரத்துலேயே இருக்குங்க. கொங்கணாபுரத்துலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் ஒரு 100-200 மீட்டர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போனீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேயே கட்டு சேவல் சந்தை. இப்போ வளர்ப்பு குட்டி விலை ஏறதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா இப்போ குட்டி அதிகப்படியான குட்டி வந்து விற்பனை ஆகுதுங்க. ஒவ்வொரு குட்டி ஒவ்வொருத்தர் பார்த்திங்கன்னா 5 குட்டி 10 குட்டி சும்மா சாதாரண வளமாக வளர்த்துறீங்களா வளர்த்துறாங்க. அது இல்லாமல் பண்ணைக்காரரும் ரெகுலராக பண்ணை வச்சு வளர்த்துறவங்க 100 குட்டி 200 குட்டி எடுத்து வளர்த்துறாங்க இல்லையா, அவங்களும் அதிக அளவில் எடுக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 10 குட்டி 15 குட்டி 20 குட்டி எடுத்து வளர்த்துறவங்க நிறையா இருக்காங்க. ஏன்னா இது மாதிரி சமயத்தில் தான் அதிகமாக எடுக்கிறாங்க. இந்த செம்மறி கடையெல்லாம் பார்த்திங்கன்னா 12 ரூபா 13 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கிடாய் பாருங்கள், எல்லாமே வந்து நீட்டான கிடாயாக இருக்குது. 13 ரூபா 12.5 இந்த ரேஞ்சில் வருங்கிற மாதிரி வியாபாரி சொல்லியிருந்தார். பாருங்கள், எல்லாமே வந்து நல்லா நீட்டான கிடாயி, நல்லா கொழுப்பு கிடாயாக இருக்குது. தேவைப்படுற நண்பர்கள் வந்தால் எடுத்துக்கலாங்க. இந்த கிடாய் பார்த்திங்கன்னா தேவத்துக்காக 2 கிடாய் வாங்கியிருக்காங்க. ஒரு கிடாய் பார்த்திங்கன்னா 20 ரூபா, ஒரு கிடாய் வந்து 20 ரூபா விலைக்கு வாங்கியிருக்காங்க. ஜோடி வந்து 40 ரூபா விலைக்கு வாங்கியிருக்காங்க. தேவத்துக்காக வாங்கியிருக்காங்க பாருங்கள். அதனால் மேச்சேரி கருப்பாடு சேலம் கருப்பு இருக்குது. இந்த கெடா குட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 8 ரூபா விலை சொன்னார். 8 ரூபாய்க்கு சொல்லி ஒரு 7 ரூபா விலைக்கு ஒரு 3 குட்டி விற்றுட்டாரு. பாருங்கள், எல்லாமே கெடா குட்டியாகவே இருக்குது. எல்லாமே நீட்டு போக்கான குட்டி, இல்லை வாரிசு போக்கான குட்டியாக இருக்குது. அறுப்புக்கும் ஆகும், வளர்ப்புக்கும் ஆகுங்க. குட்டி எல்லாமே வந்து நல்லா தரமான குட்டியாகவே இருக்குங்க. ஆடாக இருந்தாலும் சரிங்க, கிடாயாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் பாருங்கள் வளர்ப்புக்கு நல்லா தரமான குட்டிங்க. அதே மாதிரி கறிக்கு இந்த கோயில் விசேஷம், கசாப்பு கடைக்காரங்க இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான கிடாயாகவே இருக்குது. இந்த கிடாயெல்லாம் பார்த்திங்கன்னா 15 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த வெள்ளாட்டு கிடாயெல்லாம்.
15 ரூபா விலை வருங்கிற மாதிரி வியாபாரி சொல்லியிருந்தாரு. பாருங்கள், எல்லாமே வந்து தரமான ஆடாகவே இருக்குது. நம்ம சந்தைக்கு வரது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேச்சேரி எல்லாம் ரகங்க. எல்லாம் மேச்சேரி சைட்லேருந்து தான் அதிகமான கடாய் வருது. இந்த கடாய் ரெண்டும் பார்த்திங்கன்னா 35 ரூபா சொல்லியிருந்தார் விலை. ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இதில் இருக்கிற கடாயெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 14, 13 ரூபா இந்த விலை வருங்கிற மாதிரி வியாபாரி சொல்லியிருந்தார். உங்களுக்கு தேவைப்படுற நண்பர்கள் வந்து சனிக்கிழமை கொங்கணாபுரம் சந்தைக்கு வாங்க. தரமான கடாயெல்லாம் எடுத்துக்கோங்க. எத்தனை கடாய் வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு கடாய், ரெண்டு கடாய், 3, 5 கடாய் இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு திருமணத்துக்கு, கோயில் விசேஷங்களுக்கு, இந்த கல்யாண விசேஷம், இந்த மாதிரி எதாக இருந்தாலும் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா வந்து எடுத்துக்கலாங்க. எல்லாமே தரமான கடாய்களாகவே இருக்குது. இந்த கடாய் பார்த்திங்கன்னா ஒரு ஃபைனலாக 14,500 தான் கொடுக்கலாங்கிற மாதிரி சொன்னார். அவங்க வந்து பார்த்திங்கன்னா 14, 13,700 வரைக்கும் கேட்டாங்க. அவர் சரியான கூட கொடுத்துருவாரு, அவங்க வேண்டாங்கிற மாதிரி 13,700லேயே நிறுத்தி கிளம்பிட்டாங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா தரமான குட்டியாகவே இருக்குது. இந்த குட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா 8 ரூபா வருங்கிற மாதிரி சொன்னார். அது பார்த்திங்கன்னா ஒரு 6 ரூபா 7 ரூபான்னா கூட எடுக்கலாம். குட்டி எல்லாமே நல்லா இருக்குது.